தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம், ரணிலுக்கு கிடைத்துள்ள நற்செய்தி. விஷஜந்து தீண்டி யாழ்ப்பாண இளைஞன் பரிதாப மரணம். பதவி விலகி சஜித்துடன் இணையும் ஊவா மாகாண ஆளுநர். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, தேர்தல் ஆணையகம் அதிருப்தி. News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பமாகியுள்ளதுடன் அது தொடர்பான நற்செய்தி கிடைத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்துக்காக தமது வாக்குகளை பயன்படுத்திய அனைத்து அரச உத்தியோகத்தர்களுக்கும் தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெற முடியாது எனவும் அவரின் முட்டாள்தனமான செயற்பாடுகள் அனுரவுக்கு ஆதரவாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி நாட்டை பாதுகாக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொறுப்பை நிறைவேற்றி நாட்டுக்காக ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களுக்கும் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் தபால் வாக்களிப்புகள் ஆரம்பித்துள்ளன, நல்ல செய்தி கிடைத்திருக்கின்றன. இரு வருடங்களுக்கு முன்பாக இப்படியொரு இப்படியொரு தேர்தலை நடத்தும் வாய்ப்பு இருக்கவில்லை. சிலர் நாடாளுமன்றத்தை முடக்க வந்தனர். அதற்கு சந்தர்ப்பம் அளிக்காமல் அவர்களை வெறுங்கையோடு திருப்பி அனுப்பினோம் என ஜனாதிபதி கூறியமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கேரத்தீவு கடலில் இனந்தெரியாத விஷஜந்து தீண்டி இளைஞர் ஒருவர் அதே இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ் புங்குடுதீவு இருப்பிட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரஜீவன் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் கேரத்தீவு கடலில் வைத்து இனம் தெரியாத விஷஜந்து ஒன்று தீண்டியதால் உடனடியாக மரணம் அடைந்துள்ளார். உயிரிழந்த இளைஞர் இருப்பிட சன சமூக நிலையத்தின் விளையாட்டுக் கழகத்தின் சிறந்த வீரர் என கூறப்படும் நிலையில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊவா மாகாண ஆளுநர் ஏ ஜே எம் முசாமில் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
குறித்த கடிதத்தில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக முசாமில் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முசாமில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை கொழும்பு மேயராக பணியாற்றியுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நல்லாட்சி காலத்தில் மலேசியாவுக்கான இலங்கை தூதுவராகவும் பணியாற்றியுள்ளார். அதன் பின்னர் அவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மேல் மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டதுடன் இரண்டாயிரத்தி இருபதில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் ஊவா மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுத்துறை ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவு ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் தெளிவான யுக்தி என்று தேர்தல்கள் ஆணையகம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணையாளர் சமன் சிறிரத்நாயக்க, நாடு ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகி வரும் இந்த தருணத்தில் அரசாங்கம் இவ்வாறான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்க கூடாது என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்கம் இவ்வறிவிப்பை ஏற்கனவே ஏன் தாமதப்படுத்தியது என்றும் கேள்வி எழுப்பிய அவர், தேர்தலை குறிவைத்து இந்த தாமதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். அதேவேளை அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் இந்த முடிவு கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. இது வாக்காளர்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துவதற்கான முயற்சி என்றும் பெப்ரல் உட்பட தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.